ஆத்ம வணக்கம். இந்த வீடியோல இரண்டு முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறேங்க. ஒண்ணு, நம்ம மூச்சு காற்றினுடைய ஒரு மாபெரும் ரகசியம். இரண்டாவது, திருமந்திரத்துல திருமூலர் சொல்லி இருக்கிற ஒரு சரியான வாசியோக பயிற்சி முறை. இந்த இரண்டு விஷயங்கள் தான் இந்த வீடியோல தெல்ல தெளிவா பார்க்க போறோம். பல ரகசியங்களை இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாம முழுமையா பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியுங்க. முதல்ல நம்ம மூச்சு காற்றை பத்தி பார்த்துடலாம். பிறகு திருமந்திரத்துல திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்றத பாத்துடலாங்க. இந்த மூச்சு காற்று ரொம்பவே பாவங்க. நம்ம கிட்ட இந்த மூச்சு மாட்டிக்கிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது. சரியான உணவு பழக்கங்கள் நம்ம கிட்ட இல்ல, ஒரு சரியான தூக்கம் இல்ல, நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம் என்ன பண்ணக்கூடாது எதுவுமே தெரியாம நம்ம ஓடுறதால ஒரு நேரத்துல ரொம்ப கோபப்படுறோம், ஒரு நேரத்துல அமைதியா இருக்கிறோம், ஒரு நேரத்துல ரொம்ப ஒரு அகங்காரத்தோட அலையிறோம். இதனால இந்த மூச்சு காற்று தடுமாறிக்கிட்டே இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மூச்சு காற்று எவ்வளோக்கு எவ்வளோ நமக்குள்ள தங்க வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ஆயுட்காலம் நீண்டுது. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மூச்சு காற்றை விரயம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ஆயுட்காலம் குறையுதுன்னு. நம்ம மூச்சை உள்ள இழுக்கும் போது வெறும் ஆக்சிஜனை மட்டும் உள்ள இழுக்கல, டீப் நம்ம இன்னேல் பண்ணும் பொழுது இந்த பிராண சக்தியானது காஸ்மிக் எனர்ஜியும் இந்த பிராண சக்தியும் நம்ம உடல் முழுக்க பரவுது. அப்போ உடம்புல ஒரு முக்கியமானது ஒரு பார்ட்டுனா நம்மளுடைய மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இங்க இருக்க முடியும். மூச்சு பிராணன் கட்டாச்சுன்னா வேற ஒண்ணுமே இல்லை. இந்த மூச்சு எவ்வளோக்கு எவ்வளோ போகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். இந்த மூச்சு காற்றை எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளுக்குள்ள தக்க வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம எண்ணங்களும் குறையும். நம்ம அந்த பிரம்ம நிலைய, அந்த இறை நிலைய நோக்கி சீக்கிரமா போறோம். இதுதாங்க மூச்சு காற்றினுடைய ஒரு மாபெரும் ரகசியம். இப்போ நார்மலா இப்போ வெளியே நமக்கு மூக்கு வழியா போயிட்டு இருக்குல்ல மூச்சு காற்று. இந்த மூக்கு வழியா போற மூச்சு காற்றை நம்ம உள்முகமா திருப்பிட்டோம்னா ஒட்டுமொத்த ரகசியம் நமக்கு தெரிய வந்துடும். இந்த பிரபஞ்ச ரகசியம், நம்ம இந்த அண்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, பல இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயங்கள் எல்லாமே மூச்சு காற்றுல தாங்க அடங்கி இருக்கு. இப்போ திருமூலர் திருமந்திரத்துல என்ன சொல்றாருன்னு பாத்துடுவோம். சரியான இந்த வாசி யோக முறை எவ்வளவு கும்பகம் பண்ணணும், எவ்வளவு வெளியே விடணும், எவ்வளவு உள்ளுக்குள்ள தக்க வைக்கணும்னு ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறாரு. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கு காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. அதாவது இந்த காற்றை எவன் உள்ளுக்குள்ள அடக்கி தக்க வைக்கிறானோ அவனுக்கு இந்த உடம்பு தேவையில்லை, இந்த பிரம்மமும் சிவனும் ஒன்று, இறைவனே நீங்க தான் அப்படின்றாரு. அதாவது அவரு சரியான ஒரு கும்பகம், இவ்வளவுதான், இப்படி பண்ணாதான் ஒரு சரியான மூச்சு பயிற்சின்றாரு. எத்தனை செகண்ட் உள்ள இழுக்கணும், எவ்வளவு செகண்ட் நம்ம நிறுத்தணும், எவ்வளவு செகண்ட் வெளியே விடணும் இப்ப பாத்துடலாம். முதல்ல திருமூலர் ஒரு சரியான பயிற்சி எப்படி சொல்றாருன்னா, பதினாறு செகண்ட் உள்ள இழுத்து பதினாறு செகண்டு இடது நாசி வழியா, பதினாறு செகண்டு இடது நாசி வழியா உள்ள இழுத்து அறுபத்தி நாலு செகண்ட் உள்ள நிறுத்தி, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் அறுபத்தி நாலு செகண்டு உள்ள நிறுத்தி முப்பத்தி ரெண்டு செகண்டு வலது நாசி வழியா விடணும். இது இப்படி பண்ணாதான் ஒரு சரியான அந்த வாசி யோக பயிற்சி, சரியான மூச்சு பயிற்சி. இப்படி பண்ணாதான் ஒரு சரியான முறை. ஆனா எடுத்தவனே நம்மளால பதினாறு செகண்ட் உள்ள இழுத்து அறுபத்தி நாலு செகண்ட் உள்ள தக்க வச்சு நம்மளால முப்பத்தி ரெண்டு செகண்ட் வெளியே விட விட முடியுமா? முடியாது, ரொம்ப கஷ்டம். அதுக்கு நம்ம ஸ்டார்டிங்ல பிராக்டிஸ் பண்றவங்க எவ்வளவு நேரம் உள்ள இழுக்கலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. எட்டு செகண்ட் உள்ள இழுத்து முப்பத்தி ரெண்டு செகண்ட் உள்ள அடக்கி பதினாறு செகண்ட் வெளியே விடுங்க. இப்படி பண்ணாலே நம்மளுக்கு ஆரம்ப நிலை பயிற்சியில ரொம்ப ரொம்ப சுலபம். இதுவும் கஷ்டம்தான், இதுவும் முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ட்ரை பண்ண ட்ரை பண்ண நான் முதல்ல சொன்ன பாருங்க, பதினாறு செகண்ட் உள்ள இழுத்து அறுபத்தி நாலு செகண்ட் உள்ள நிறுத்தி முப்பத்தி ரெண்டு செகண்ட் வெளியே விடுறது. இப்படி கூடிய சீக்கிரம் ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருட காலத்துல வந்துடலாங்க. இப்படி பண்ணாதான் நம்ம அந்த இறைநிலையும் சீக்கிரமா அடைய முடியும். இப்படி பண்றதால நம்மளுடைய மூச்சு காற்று நிமிஷத்துக்கு இப்ப பதினெட்டு முறை மூச்சு காற்று உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. நம்ம இந்த மாதிரி கும்பகம் பண்றதால நிமிஷத்துக்கு வெறும் அஞ்சு முறை ஆறு முறை இப்படிதான் நமக்கு மூச்சு உள்ள போயிட்டு வெளியே வரும். அப்ப மிச்ச மூச்சு காற்று எப்படி போகும்னா நம்மளுடைய சுழுமுனை நாடியில ஓட ஆரம்பிக்கும். சுழுமுனை நாடியில ஓட ஓடதான் நம்ம அந்த இறைநிலையை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மூச்சு அடக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அந்த இறைநிலைய நோக்கி போகிறோம். இன்னொரு மாபெரும் ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேங்க. அதாவது நம்ம தினம்தோறும் பிராக்டிஸ் பண்றோம். இடது பக்கம் மூச்சை இழுத்து உள்ள தக்க வச்சு வலது பக்கம் விடுறோம். இப்ப இது மார்னிங் பண்ணுவோம், உங்களுக்கு டைம் கிடைச்சா ஈவினிங் பண்ணுவீங்க. மற்ற நேரத்திலையும் எங்கெங்க நம்ம கவனம் வச்சுக்கிட்டு இருந்தா நம்மளுடைய ஆற்றல், நம்மளுடைய சக்தியானது அந்த ஒரு விழிப்பு நிலையிலையும் அந்த இன்னும் நம்ம காஸ்மிக் எனர்ஜியை நமக்கு உடம்புக்குள்ள ரிசீவ் பண்ணிட்டே இருப்போம்னா உங்களால எவ்வளோக்கு எவ்வளவு முடியுதோ மூச்சு காற்றை தினந்தோறும் கவனிச்சுட்டே இருக்குங்க. அது வண்டியில போகும்போது, பஸ்ல போகும்போது, நீங்க நடக்கும் போது உங்களுடைய மூச்சு காற்றுல கவனம் வைங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் கவனம் வைக்க முடியாது. மௌனமா இருக்கிற சமயத்துல பைக் ஓட்டும் போது நீங்க மௌனமா இருப்பீங்க, நடக்கும் போது மௌனமா இருப்பீங்க, பஸ்ல போகும்போது மௌனமா இருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி சமயத்துல உங்களுடைய பிராண சக்தி உள்ள போறது வெளியே வர்றது இத கவனிங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுடைய புருவ மத்தி. இந்த புருவ மத்திய எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு காற்றை எப்படி கவனிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய நீங்க எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நான் கடைசி வீடியோலயே சொல்லியிருந்தேன், நம்மளுடைய புருவ மத்தியில கவனிச்சு அடுத்தவங்க மனநிலையை எப்படி மாத்துறதுன்னு. அதே மாதிரி நீங்க தினந்தோறும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய புருவ மத்தியில கவனம் வச்சுக்கிட்டு, அதுவும் இல்லாம நம்மளுடைய மூச்சு காற்றையும் கவனிச்சுக்கிட்டு, பிறகு இந்த மாதிரி பிராணாயாமா பயிற்சியும் பண்ணிட்டு யோகாசனமும் பண்ணிட்டு தியானமும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சொல்லவே வேணாம், நடமாடும் சித்தரா மாறிடுவீங்க ஒரு சில வருடங்கள்ல. இதுதான் நிஜங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு அதாவது ஒரு உண்மையான ஒரு ஈடுபாடு இருக்கணுங்க. எந்த ஒரு பயிற்சியுமே இறை அருளும் குரு அருளும் இல்லாம நமக்கு சித்திக்காது. அதனால உங்களுக்கு ஒரு குரு கிடைக்கலையா, ஏதாவது ஒரு இறைவனையோ சித்தரையோ நீங்க குருவா ஏத்துக்கோங்க. அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல குருவை காட்டுவாங்க, கட்டாயம் காட்டுவாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல குருவை காட்டுவாங்க. அவங்களே குருவானவர்களே உங்களை தேடி வருவாங்க. இது சத்தியமான உண்மை. அதனால ஆரம்ப காலத்துல ஒரு இறைவனையோ ஒரு சித்தர்களையோ ஒரு மகான்களையோ குருவா ஏத்துக்கிட்டு, அதை அவங்கள மனதார குருவா ஏத்துக்கிட்டு நீங்க ஒரு பயிற்சிய பண்ண தொடங்குங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பண்ண தொடங்குங்க. இந்த மாதிரி பண்ண பண்ண ஒரு குரு ஆனவர் உங்களை தேடி வருவார். இன்னும் அடுத்த நிலையை நோக்கி சீக்கிரமா அவங்க வந்து உங்களை கொண்டு செல்வாங்க. சோ இப்படிதான் நம்ம ஒரு நார்மலா ஒரு மனித நிலையில இருந்து அந்த இறை நிலையை நோக்கி போறோம். தியானம், தவம், யோகம் இந்த மாதிரி எதுவும் பண்ணாம நமக்கு அந்த இறைநிலை கடை அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. உணவு பழக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கோங்க. இந்த உணவு பழக்கத்தாலதான் நம்மளுடைய மூச்சு காற்று தடுமாறுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவா சாப்பிட பாருங்க. இரவுல இரவு உணவை தவிர்க்க பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்றதால நம்மளுடைய உடம்பும் மனமும் சீராகுது. தியானத்துல ஒரு சரிசமமான அந்த ஒரு போக்கஸும் நம்மளால கொண்டு வர முடியுது. ஸோ அவ்வளவுதான். இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருந்திருக்கும். பல விஷயங்கள் இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்ப்போம். Thank you guys.